ஃப்ரெண்ட்ஸ், கன்னி ராசிக்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்க்கலாங்களா? முதலில் கன்னி ராசிக்குரிய நட்சத்திரங்கள். உத்தர நட்சத்திரத்தில் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களும், அஸ்த நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களிலும், சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். இது ஒரு நில ராசி. இவர்களின் குணம் எப்படி இருக்கும்னா, சத்திய வாக்கு உடையவர்கள், அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். சகலகலா வல்லவர்கள், எதிலையும் ஒரு ஆர்வத்தோடு கற்றுக்கக்கூடியவர்கள், நல்ல தனக்காரர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பயிற்சியில் என்ன பலனை கொடுக்க போகிறார் என்று பார்க்கலாங்களா? கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்து கண்டகச்சனியாக வருகிறார். அதாவது கண்டச்சனின்னு சொல்லுவோம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்து பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியும் சனி பகவான் தான், ஆறாம் இடத்து அதிபதியும் சனி பகவான் தான். இவர் ஏழாம் இடத்தில் அமரப்போகிறார். அதனால் கண்டகச்சனியில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். அதனால் கணவன் மனைவிக்குடையே தேவையில்லாத பிரச்சனையை உண்டாக்குவார். அதாவது உப்பு சப்பு இல்லாத பிரச்சனை தான், அதுக்கு ஒரு தீர்வையும் கொடுத்து விடுவார். அதே போல் இந்த ஏழாம் இடம் என்பது கூட்டு வியாபார ஸ்தானம். அதனால் வியாபாரத்தில் நல்ல ஏற்றத்தையும் கொடுத்து விடுவார், சில சமயம் இறக்கத்தையும் கொடுத்து விடுவார். அதனால் எதையும் கையாள்வது கடினமாக இருக்கும். அதனால் யோசித்து எதையும் செய்ய வேண்டும். சில பேருக்கு பங்காளி சண்டை வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து சனி பகவான் பார்க்கும் இடத்திற்கு என்ன பலனை கொடுக்கிறார் என்று பார்க்கலாங்களா? சனி பகவானின் அசுப பார்வை மூன்று ஏழு பத்தாம் பார்வை. அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் விழுகிறது. பாக்கியத்தை கொடுப்பாரா இல்லை பாக்கியத்தை தடுப்பாரா என்று கேட்டால் கட்டாயம் சிறு பாக்கியங்களை கொடுத்து விடுவார். சிலருக்கு தந்தை வழியால சில ஆதாயம் ஏற்பட்டுவிடும். அதே போல தந்தையாரின் உடல்நலில் உடல் நலத்தில் அதாவது தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. தர்ம காரியங்களில் ஈடுபடுவது மன நிம்மதியை தரும். லைஃப் பார்ட்னர் உறவுகளினால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். சில கன்னி ராசிக்காரர்களுக்கு பேர குழந்தைகளின் வரவால் மன மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்து சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். சில சமயம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சில சமயம் டல்லாக இருப்பீங்க. அதே போல் பேச வேண்டிய நேரத்தில் கட்டாயம் பேசியாகணும். அதே போல் அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் கட்டாயம் அமைதியாக இருந்தால் பிரச்சனைகளை சமாளித்து விடலாம். அடுத்து சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தானம் என்பது நாலாம் வீடு, அதாவது வண்டி வாகனம் சொத்து பத்து தாயாரின் அமைப்பை கொடுக்கக்கூடிய இடம். தாயின் சொத்து கிடைக்கக்கூடிய யோகம் சில பேருக்கு ஏற்பட்டுவிடும். விருந்தினரின் வருகையால் சில ஆதாயம் கிடைத்துவிடும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம், விருப்பப்பட்ட கல்வி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு விடும். சில பேருக்கு வேலைக்காக வெளியூரோ வெளி மாநிலமோ போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி விடுவார். மொத்தத்தில் இந்த கண்டகச்சனி பெரிய பாதகம் எதுவும் கொடுக்காமல் ஓரளவு நல்ல சாதகமான பலனை கொடுத்து விடுவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய நம.